சிலம்பத்தில் வரக்கூடிய பல்வேறு வகையான பாவலா, அடி, வீச்சு, அறுப்பு இப்படின்னு ஏகப்பட்ட போர் நுணுக்க கலைகள் இதிலே அடங்கியுள்ளது. இரண்டு நபர்கள் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளும் போது எப்படி துரிதமாக எதிரியை வீழ்த்துவது, அதற்கான ஒரு துக்கடா அடி பாடம். சறுக்கிக்கின்னு போய் எதிரி கையை வீழ்த்தணும். அதற்கு முன்னாடி இது போல் வார்ம் அப், உடம்பை சரியான முறையில் எல்லாம் செய்து எதிரியோடு மோதும்போது நாம் தான் நம்மளுடைய திறமையை வெளிக்காட்ட வேண்டும். அதுபோல் இரண்டு வீரர்கள் இங்கே கால்மான பாடங்கள், தனித்துவமான பாடங்கள் இப்படின்னு செய்து கா காண்பித்து ஒருவரை ஒருவர் சவாலுக்கு அழைப்பது போல இந்த பாடம் அமையும். வாரல் கொடுத்து பின்னாடி நிறுத்தணும். ஒரு ஒத்தடி அந்த அடி வாரல் கொடுத்து நிறுத்த முடிச்சு டார்னு ஊந்தணும். அது ஒரு ஒரு வினாடியில் செய்யக்கூடிய ஒரு அடி. இந்தமாரி கால்மானம் செய்யும்போது மிக சுலபமாக எதிரியை தொட்டு விடுவதற்காக ஒரு சில அசைவுகளை மாற்றி மாற்றி செய்கிறோம். மண்டி போட்டு உக்கா உக்காந்துனா ஒரு அடி, பெரண்டா அடி, கோல் பெரண்டால் சா கால் பெரண்டால் கோல் பெரளும் என்பது சிலம்பத்தில் உள்ள ஒரு பழமொழி. ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு அடி சரசரன்னு ஏறும்போது எதிரியை தொடலாம். அதுபோலவே இந்த அடியை எப்படி கட்டுவது, கட்டியவுடன் எப்படி எதிரியை வீழ்த்துவது, அந்த பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். மூணு அடி முதல்ல மூணு மூணு ஆ இது தலை அடியே ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வகை அடுத்த வகை அது குட்டுத்த மூச்சு எதிரியை கம்பை போட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. என் தந்தை எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு வாரல் அந்த துக்கடா அடி ஒன்று குட்டுதானா எதிரி கம்பை போட்டுட்டு ஓடிடணும். ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு இந்த மூணு அடி வருது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு. மீண்டும் பாருங்கள், அந்த அடியில் உள்ள நுணுக்கத்தை இன்னும் காட்டலை, கடைசியாகத்தான் அது இருவரும் செய்வார்கள். ஒன்று ரெண்டு மூணு அடி கட்டுறது தெரியும், அடி ஊந்து போச்சு. இதுதான் எதிரி பாகம். வள வளன்னு செய்யறதில்ல, கட்டுறது அடி டார்னு ஊந்தணும். அதை மீண்டும் மெதுவாக பாருங்கள். கட்டுறோம், அப்படி ஒதுக்குறோம். ஒதுக்குன மூச்சுக்கு சறுக்குன்னு போகணும். அந்த கை கையில் ஊந்த மூச்சுக்கு பிச்சுக்கும் வர்ற வேகத்து. இது இதுதான் எதிரி பாகம். கண்ணா பின்னான்னு சுற்றுவது மட்டும் பாடமில்லை, இது போன்ற நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்.